சுரைக்காய் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு உருண்டை குழம்பு தான் வந்து இன்றைக்கி பண்ண போகிறேன். இந்த குழம்பு வந்து சாப்பிட்றதுக்கு அப்படியே சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்கும். வாசனை டேஸ்ட்டு எல்லாமே அப்படியே சிக்கன் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். இப்போ குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்லாம் பார்த்துக்கலாம். ஒரு பத்து வரமிளகாய் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் எதுவும் சேர்க்காம வெறும் சட்டியில் போட்டு நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது கூட ரெண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுத்ததுக்கப்புறமா நல்லா ஆற விட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். வறுத்த சட்டிலேயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா ஆற விட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து வறுத்து வச்ச மசாலா ஜாமான், இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட் எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து சுரைக்காய் உருண்டை செய்கிறதுக்கு வந்து சுரைக்காய் வந்து நல்லா கேரட் துருவியில் இதுமாதிரி நைஸாக துருவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சுரைக்காயில் வந்து நிறைய தண்ணி சத்து இருக்கும். அதை வந்து நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். இதுமாதிரி கையை வச்சு நல்லா பிழிஞ்சிங்கன்னா தண்ணிலாம் தனியாக வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம தனியாக சேர்த்துக்கலாம். இதுமாதிரி எல்லா சுரைக்காவும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட சுரைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட சின்ன ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப சொத சொதன்னு இருக்கக்கூடாது. ரொம்ப ஈரமாக இருந்துச்சுன்னா இன்னும் கூட மாவு சேர்த்துக்கலாம். முதல்ல மிக்ஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈரமாக இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், லூஸாக இருக்குது. அதனால் இன்னும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன்.
ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருண்டை பிடிக்க வரணும், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட்டியாக வச்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கணும் இல்லை, ஆனால் ரொம்ப சொ சொதன்னு இருக்க விட இருக்க வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூட நான் வந்து வெங்காயத்தை வந்து பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு மாவு இருக்குன்னு, இந்த அளவுக்கு நல்லா கட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து உருண்டை போட கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கிறேன். இது வந்து ரொம்ப பெருசாக பிடிச்சிங்கன்னா இது வந்து உள்ளார் வந்து வேகாது பொரிக்கிறப்ப, அதனால் கொஞ்சம் சின்ன சின்னதாகவே பிரிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பிடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லா மாவையும் சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து எண்ணெயில் வந்து உடையாது, அதனால் தைரியமாக பொரித்து எடுக்கலாம். அடுப்பு வந்து மிதமாக வச்சுட்டு ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எல்லா உருண்டையும் மாரி நல்லா தனியாக ஃபஸ்ட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து எல்லா உருண்டையும் வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன் நான். இப்போ வந்து நம்ம குழம்பு வைக்க ஆரம்பிக்கலாம். நம்ம வந்து வதக்கின சட்டிலே நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மசாலாலாம் அரைச்ச பேஸ்ட் வந்து இப்போ நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி எடுத்து அரைச்சிட்டு எடுத்து வந்திருக்கேன். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ரொம்பலாம் வதக்கணும் அவசியம் இல்லை, ஏன்னா நல்லா வந்து வறுத்து தான் அரைச்சிருக்கோம். லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா மிக்சியில் இருக்கலாம் ஒட்டிருக்கலாம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கிறேன்.
தண்ணி சேர்த்துக்கப்புறமா நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதித்ததுக்கப்புறமா ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ நீங்கள் அந்தளவுக்கு வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப திக்காக இருக்க வேண்டாம், கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம வந்து உருண்டை போடுறது கரெக்டாக இருக்கும். நான் வந்து மஞ்சத்தூள் வந்து முதல்ல சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணியாக வச்சுக்கோங்க. இப்போ தான் தான் உருண்டை போட்டால் ஊறி கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு குழம்பு இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நான் வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கப்புறமா நம்ம வந்து உருண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உருண்டையெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இது வந்து அந்த அளவுக்குலாம் உடையாது, அதனால் தைரியமாக வந்து சேர்க்கலாம். உருண்டை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் வந்து அடுப்பில் இருந்தால் போதும், அதிலே வந்து நல்லா ஊறிடும். நம்ம வந்து அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கு அப்படியே சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு வாட்டி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா Aachi டாட் காமை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.